ஸோ இதுதான் நெகட்டிவ் வைப்ரேஷன், தீய சக்தின்னு சொல்கிறாங்களே, இதுதான் தீய சக்தி. இந்த தீய சக்தியை சுமந்து பார்த்து பழி வாங்க நினைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் மனசு என்ன ஆகும்?
வரணும் நீங்கள்
அப்படியே எரியும், பற்றிக்கிட்டு எரியும் போது என்ன ஆகும்?
மாதிரி உங்கள் உடல்
எதிர்மறையான எண்ணங்களை இருந்து நீங்கள் வெளியேறணும்.
நல்லா இருக்கான். ஸோ அதுக்கு
ஒருத்தன் நல்லா டாப்பாக வந்துட்டான், நம்மளோட வாழ்க்கையோட அவனோட வாழ்க்கை சிறப்பாக இருக்குது, நம்ம நினச்சது நடக்கல, அவனுக்கு நடக்குது அப்படின்ற எண்ணம் நிறையா பேருக்கு இருக்குது.
ஏன்னா நீங்கள் சொல்லுவீங்க
இன்னைக்கு காலை எந்திரிச்சு வந்து எனக்கு மனநிலையே சரியில்லைப்பா, சோம்பேறித்தனமாக சுற்றி அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது.
உங்களை அப்படின்னா
கண்டிப்பாக நீங்கள் இதில் 5 ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பீங்கன்னா அடித்து நான் சொல்லுவேன். குருவே சரணம். அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். ஒரு சிறு கதையை பார்த்து நம்ம அந்த தலைப்புகள் டீட்டெயிலாக பார்ப்போம். ஒரு குரு ஒரு 10 சீடர்களோட ஒரு கோயிலை நோக்கி பயணம் பண்ணுறாரு. போகும்போது பார்த்திங்கன்னா ஆற்றை கடந்து தான் அந்த கோயிலுக்கு போகணும். அங்கே ஆற்றுல பார்த்திங்கன்னா வெள்ளம் அதிகமாக போகுது. ஸோ அந்த ஆற்றை எப்படி கடந்து போகுது அப்படின்னு சீடர்களோட உரையாடிக்கிட்டு இருக்காரு அந்த குரு. அப்போ அந்த வழியாக ஒரு பெண் வந்து அவளும் வந்து குருட்ட சொல்கிறா, நானும் இந்த ஆற்றை கடக்கணும், எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு அந்த குரு சொல்கிறாரு, அம்மா நாங்கள்லாம் கட்ட பிரம்மச்சாரிகள், நாங்கள் வந்து அம்பாளை மட்டும் தான் பார்ப்போம். ஸோ அதனால் வந்து பெண்களை வந்து நான் கூட்டி போய் பாவமாக கருதுறோமா, அதெல்லாம் நீ வேறு யார்ட்ட உதவி கேட்டுக்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து அந்த 10 சீடரில் ஒருத்தன் மட்டும் உதவி பண்ணுன்றான். அவன் சொல்கிறான், வா நான் உனக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த பெண்ணை தோள்பட்டையில் ஏற்றிக்கிட்டு அந்த ஆற்றை கடந்து மறுகால இறக்கி விட்டு நடக்கிறான். அந்த பெண்ணு நன்றி சொல்கிறான். அதை கூட கண்டுக்காமல் அவன் சிவ மந்திரத்தை ஜெபிச்சுட்டு அந்த சீடன் போகிறான். ஆனால் குருக்கு பயங்கரமான கோபம். ஸோ கிட்டத்தட்ட வந்து அந்த ஆற்றுலேருந்து கோயில் அடையிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுது. ஸோ அந்த குரு வந்து கோபத்தோடயே வராரு. சரி, இவன் வந்து அந்த கோயிலுக்கு வரட்டும், வந்து எல்லாத்துக்கு முன்னாடி அவனை திட்டி அசிங்கப்படுத்தினா தான் இவனுக்கு வந்து உரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. உடனே கோயிலை போய் அடைஞ்சிட்டாங்க. அடைஞ்சோடனே குரு வந்து எல்லாத்துக்கு முன்னாடி வந்து இவனை கடுஞ்சொல்ல திட்டுறாரு. யாரோ சீடனை பயமாக திட்டுறாரு. அதுக்கு சீடன் பதில் சொல்கிறாரு, நான் அந்த பெண்ணை இறக்கி விட்டு ஆற்றுலேருந்து நான் சிவமந்திரத்தை ஜெபிச்சுட்டே தான் வரேன், அந்த பெண்ணை ஆற்றோட மறந்துட்டேன். ஆனால் நீங்கள் தான் அந்த பெண்ணை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக கோயில் வர வரைக்கும் உங்கள் மனசில் சுமந்துட்டு வந்திருக்கீங்க. இதை வந்து யார் செஞ்சது தப்புன்னு நீங்கள் நினச்சி பாருங்கள் குருதேவா அப்படின்னு சொல்கிறான். ஸோ இந்த கதையிலேருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, என்னதான் குரு சீடனாக இருந்தாலும் எவ்வளோ அனுபவம் இருந்தாலும் நம்ம மனம் பக்குவம் அதோடைய முதிர்ச்சியை வந்து அவனுடைய மனம் தான் சொல்லுது. என்னதான் குரு இவனுக்கு பாடம் கற்றுக் கொடுத்தாலும் மனரீதியாக பக்குவம் அடைந்ததுனால தான் அவன் அந்த பெண்ணை அங்கேயே மறந்துட்டான். ஆனால் குரு எவ்வளோ தான் அனுபவமாக இருந்தாலும் அந்த பெண்ணவே நினச்சிட்டு வர்றாரு. ஸோ இது மாதிரி தான் கோபம், அச்சம், பதட்டம், பயம், பழிவாங்கினம், இது எல்லாத்தையுமே என்ன சொல்கிறாங்க சித்தர்கள் வந்து, இது அனைத்தையுமே நெகட்டிவ் வைப்ரேஷன் சொல்கிறாங்க. ஸோ இந்த 5 யார்கிட்ட இருக்கிறோ அது அவங்கள தான் முன்னேற விடாமல் தடுக்கும். ஒருத்தன் செய்கிற செயல்னால நீங்கள் கோபம் அடைகிறீங்க அப்படின்னா அந்த கோபம் அந்த செயலை செய்கிறவனை பாதிக்காது. அந்த கோபம் முதலில் உங்களை தான் கொல்லும். ஸோ அந்த கோபத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. கோபத்தை வந்து புயலோட ஒப்பிடுறாங்கன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஸோ கோபம் வந்துச்சுன்னா அந்த கோபம் அடங்கிய பின்பு தான் அதோடைய சேதாரம் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அதனால் எந்த விஷயமும் கோவப்படாதீங்க. அதே மாதிரி ஒருத்தன் நல்லா இருக்கான், ஒருத்தன் நல்லா டாப்பாக வந்துட்டான், நம்மளோட வாழ்க்கையோட அவனோட வாழ்க்கை சிறப்பாக இருக்குது, நம்ம நினச்சது நடக்கல அவனுக்கு நடக்குது அப்படின்ற எண்ணம் நிறையா பேருக்கு இருக்குது. ஸோ இந்த எண்ணம் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த முன்னேறினவனை பற்றி, அந்த முன்னேறி சென்றான் பார்த்தீங்கன்னா அவனை எந்த விதத்திலும் பாதிக்கவே பாதிக்காது. அந்த பொறாமை குணம் முழுக்க முழுக்க உங்களை மட்டும்தான் பாதிக்கும். என்ன ரீசன் அப்படின்னா, நீங்கள் ஒருத்தனை பார்த்து பொறாமைப்படுறீங்க, அவன் ஒருத்தனை பார்த்து பழி வாங்க நினைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் மனசு என்ன ஆகும்? அப்படியே எரியும், பற்றிக்கிட்டு எரியும் போது என்ன ஆகும்? உங்கள் உடல்நிலை தான் பாதிக்குமே தவிர ஆப்போசிட் எந்த சேதாரமும் இருக்காது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எதிர்மறையான எண்ணங்களை இருந்து நீங்கள் வெளியேறணும். ஸோ அதுக்கு வெளியேறணும் அப்படின்னா முதலில் நீங்கள் வேறு மனம் வேறு என்ற பக்குவ நிலைக்கு செல்ல வேண்டும். எடுத்துக்காட்டிற்கு நீங்கள் ஒரு கோபம் அடைகிறீங்க, இல்லை பதட்டமாக இருக்கீங்க, டென்ஷனாக இருக்கீங்க, பரபரப்பாக இருக்கீங்கன்னா அன்றைக்கி நாள் ஃபுல்லாக நீங்கள் வந்து ஒரு சோர்வாகவே ஃபீல் பண்ணுவீங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க, இன்றைக்கி காலை எந்திரிச்சு வந்து எனக்கு மனநிலையே சரியில்லைப்பா, சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னா உங்களை சுற்றி அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதில் 5 ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பீங்கன்னா அடித்து நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணும்போது ஒரு ஆக்டிவாக மோட்டிவேஷனாக எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் நீங்கள் அடுத்தவங்களை பழி வாங்கும் எண்ணம் இருந்தாலும் அந்த எண்ணம் உங்களை வந்து அவனை பழி வாங்குற வரைக்கும், அந்த பழி வாங்குற ஒரு வருஷமாக்கலாம், 2 வருஷமாக்கலாம், 5 வருஷமாக்கலாம், அந்த பழி வாங்குற எண்ணம் உங்கள் மனசு இருக்க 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 நீங்கள் அவனை நினச்சி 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 மனசு வந்து வயிறு எல்லாம் பற்றிக்கிட்டு எரிஞ்சு எரிஞ்சு அல்சர்லேருந்து நெஞ்செரிச்சல் எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தான் வரும், வேறு யாருக்கும் வராது. ஸோ இதுதான் நெகட்டிவ் வைப்ரேஷன், தீய சக்தின்னு சொல்கிறாங்களே, இதுதான் தீய சக்தி. இந்த தீய சக்தியை சுமந்து தான் நீங்கள் அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. யார் யார் கோபத்தோடையோ பழி வாங்கும் எண்ணத்தோடையோ ஒரு குரோதத்தோடையோ இல்லை கெட்ட எண்ணத்தோடையோ அடுத்தவனை பார்த்து பொறாமப்பட்டீங்களோ அதில் அழிஞ்சு போகிறது நீங்கள் மட்டும்தான். எப்படி தீ எரியும் போது விறகு பற்றிக்கிட்டு கொழுந்துட்டு எரியும் விறகு. ஸோ விறகு எரிய எரிய என்னாகும்? அந்த விறகு தான் சாம்பலாக போகும். அதுபோல தான் இந்த எண்ணம் படைத்த எண்ணம் இருந்தால் உங்களுடைய மன மாற்றம், உங்களுடைய மனநிலை மனம் பாதித்து உடல்நலம் பாதித்து மருத்துவமனைக்கு செல்வீங்க. ஓகேங்களா? எப்பயுமே உங்கள் மனதை வந்து ஒரு ஆக்டிவாக ஒரு நல்ல எண்ணத்தோடு செயல்பட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்ல எண்ணமாக மாறும். உங்கள் வாழ்க்கை முன்னேறணுமா? ஒரு 4 பேருக்கு உதவி பண்ணுங்க. அதை தான் நம்ம ரிப்பீட்டாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். 4 பேருக்கு உதவி பண்ணுங்க, 2 பேரும் ஒரு அன்பை காட்டுங்க. ஸோ இதை நீங்கள் பண்ண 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 உங்கள்கிட்ட காசே இல்லை பணமே இல்லைனாலும் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் சுத்தம் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா முடியாதவங்க உதவி பண்ணுங்கள். இந்த எண்ணத்தை நீங்கள் கண்டினியூ பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு செல்வத்திலேருந்து உங்கள் வேலையிலேருந்து கணம் பாசு பிரச்சனை எல்லாமே தீர்ந்து போயிருங்க. ஆனால் நீங்கள் கோபத்தையும் பழிவாங்கும் எண்ணத்தையும் பொறாமையையும் பதட்டத்தையும் இந்த எண்ணங்களை நீங்கள் வைக்க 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 உங்கள் வாழ்க்கையை அழிஞ்சு தான் போகும், முன்னேறவே மாட்டீங்க. அதே நீங்கள் கருணையோடையும் அன்போடையும் அடுத்தவங்க உதவி செய்யணும், அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்க நினைக்க உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நினைக்க முடியாத அளவுக்கு பெரிய இடத்துக்கு போவீங்க. அடுத்த வகுப்பில் இன்னும் இதை பற்றியான தகவலை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.